வாசிக்க கேட்போம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம், ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அதன் ஆறாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று கர்த்தராகிய தேவன் நம்மோடு பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எசேக்கியா ராஜாவோடு ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறான், உன்னுடைய நாட்கள் முடிவடைகிறது, உன்னுடைய நாட்கள் சமீபத்தாய்விட்டது, உன்னுடைய வீட்டு காரியங்களை எல்லாம் சரி செய் என்று சொல்லி கிளம்புகிறான். அப்பொழுது எசேக்கியேல் ராஜா செவுர் ஓரமாய் தன் முகத்தை திருப்பி ஆண்டவராகிய தெய்வத்தை நோக்கி கண்ணீரோடு, பாரத்தோடு, கவலையோடு, மன கஷ்டத்தோடு விண்ணப்பம் வைத்தான். அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அதுதான், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். எசேக்கியா ராஜா ஆண்டவரை பார்த்து சொன்னான், ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமான தீங்கை நான் செய்யவில்லை, உம்முடைய ஜனங்களை நியாயத்தினால் நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறேன், ஏன் இவ்வளவு சீக்கிரமாய் என்னுடைய ஆயுசை நீர் குறைத்து போட்டீர்? இல்லை, எனக்கு ஆயுசு வேணும். என் காலில் என்னுடைய சரீரத்தில் வந்த இன்று சொல்லப்படுகிற கேன்சர் நோய் கேன்சர் நோய் என்கிற பிளவை நோயை நீர் குணப்படுத்த வேண்டும் என்று கண்ணீரோடு விண்ணப்பத்தை வைத்தான். ஆண்டவராகிய தேவன் அவனுடைய விண்ணப்பத்தை கண்டு, உன்னுடைய மரணத்திற்கு நாள் குறித்தது என்று சொன்ன அதே தீர்க்கதரிசியை திரும்ப அனுப்பி ஏசாயா வாயின் ஏசாயா வாயின் மூலமாக திரும்ப வார்த்தை கொடுக்கிறார். உன் விண்ணப்பத்தை கண்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை சுகப்படுத்துவேன், உன்னை பலப்படுத்துவேன், நீ மூன்றாம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக வேண்டும். அப்ப ஆண்டவராகிய தேவன் ஒரு சுகத்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுத்தார். ஆண்டவராகிய தேவன் ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக வார்த்தையை சொல்ல சொன்னார். அந்த வார்த்தையை கேட்ட எசேக்கியாவுடைய சரீரத்தில் இருந்த பாடுகள் மாறிவிட்டது, வேதனை மாறிவிட்டது. அவன் ஆண்டவரை துதிப்பதற்காக ஆலயத்துக்கு சென்றான்.